ஆத்தி என்ன மேட்ச்சு! இன்னைக்கு கொஞ்சம் விட்டுருந்தா பங்களாதேஷ் சவுத் ஆப்பிரிக்காவோட சோழியை முடிச்சு விட்டுருப்பாங்களேயா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி பதிமூணு ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, எப்பா இது ஒரு கம்மியான டார்கெட் தான், இருந்தாலும் இந்த கிரவுண்ட்ல வந்து சொல்ல முடியாது, சவுத் ஆப்பிரிக்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, இந்த மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல பங்களாதேஷோட பேட்டிங் ஆர்டரை மடமட மடன்னு சொல்லிட்டு காலி பண்ணிட்டாங்க. டன்சின் ஹாசன், சகிபுல் ஹாசன், சாண்டோன்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல பங்களாதேஷ்க்கு ஐம்பது ரன்னுக்கே நாலு விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே அவ்வளோதான், இனி பங்களாதேஷ்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நினைச்சோம். ஆனா மஹமூதுல்லாவும் ஜாக்கர் அலியும் சேர்ந்து நல்லா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்பதான் கடைசி ஓவர்ல பதினோரு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அப்பதாங்க கடைசி ஓவர் பவுலிங் போட கேசவ மகாராஜ் வந்தாரு. ஃபர்ஸ்ட் பாலே வந்து ஒய்டா வந்து போட்டுட்டாரு. அதுக்கப்புறம் ஒன்று சிங்கிள் டபுள் ரன் சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நிலைமை வந்து இருந்துச்சுன்னா, கடைசி நாலு பால்ல வந்து ஏழு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே சரிப்பா பங்களாதேஷ் எப்படி வந்து ஏழு ரன் வந்து எடுத்துருவாங்க, இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க கேசவ மகாராஜ் வந்து சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. ஜாக்கர் அலிக்கு வந்து பால் போட்டாரு. அந்த பால் ஆல்மோஸ்ட் ஃபோர் போயிருச்சு அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா ஃபோர் போன பாலை போய் மார்க்ரம் எகிரி குடிச்சு கேத்த பிடிச்சு அந்த ஒரு விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறமும் சரி பங்களாதேஷ்க்கு வந்து வாய்ப்பு இருக்கு, ஒரு சிக்ஸ் அடிச்சா கூட மேட்ச் மாறும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க மஹமூதுல்லா வந்து சூப்பரா ஃபுல் டாஸ் பால்ல வந்து சிக்ஸ் அடிக்க வந்து போனாரு. அந்த பாலா சிக்ஸ் போகும்னு பார்த்தா அதையும் எங்க இருந்தோ வந்து மார்க்ரம் கேட்ச பிடிச்சு அவரையும் வந்து தூக்கிட்டாருங்க. இதனால இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா நாலு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் டேவிட் மில்லரும் கிளாசினும் தாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதனாலதான் சவுத் ஆப்பிரிக்கா வந்து இருபது ஓவர் முடிவுல நூத்தி பதிமூணு ரன் வந்து எடுத்தாங்கங்க. ஏன்னா இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா ஸ்டார்டிங்ல என்ன மாதிரி பேட்டிங் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். இன்னைக்கு நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தோம், டீகாக்கும் ஹென்ரிக்ஸும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா ஹாசன் சாகிப் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே மனுஷன் விக்கெட் எடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. மனுஷன் வந்தவுடனே வந்து பாத்தீங்கன்னா ஹென்ரிக்ஸ் டீகாக்கு ரெண்டு பேரையுமே வந்து தூக்கிட்டாரு. சரி பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் மார்க்ரம் ஸ்டப்ஸ் இவங்கெல்லாம் விளையாடுவாங்கன்னு பார்த்தா இவங்க எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா நாலு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவ்வளவுதான் வந்து மேட்ச் முடிஞ்சுச்சு, இனிமேல் என்ன ஆக போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க டேவிட் மில்லரும் கிளாசினும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா வந்து இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணி இந்த அளவுக்கு சவுத் ஆப்பிரிக்கா வந்து கொஞ்சம் கரை சேர்த்து இருபது ஓவர் முடிவுல நூத்தி பதிமூணு ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே அந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது நமக்கு இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் தான் வந்து ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா அந்த மேட்ச்ல நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்மியான ஸ்கோர் நூத்தி பத்தொன்பது ரன் தான் வந்து எடுத்திருந்தாங்க. அதை வந்து பார்த்தோன்னே எப்படி இந்தியா வின் பண்ண போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்தியா வந்து பாகிஸ்தானை வந்து வீழ்த்திட்டாங்க. இப்ப அதே மாதிரியே சவுத் ஆப்பிரிக்கா ஸ்டார்டிங்ல இருந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தனால அவங்களும் ரொம்ப அழகா பங்களாதேஷை வந்து வீழ்த்திட்டாங்க.
இப்போ இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா வந்து வின் பண்ணது மூலமா அவங்க மொதல் ஆளாக வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஸ்ரீலங்கா கூட வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்சும் வந்து வின் பண்ணிட்டாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா கம்ஃபர்டபுளாக வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.